வணக்கம். ஒளிமனம் தாய் வீட்டுக்காக எழுதி வாசிப்பவர் கருணாகரன். மானுட விடுதலையில் புது யுகம் ஒன்று மலர வேண்டும், அதற்கான அகத்திறப்புகளை கலையும் இலக்கியமும் செய்ய வேண்டும் என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இலக்கியத்திலும் கலை கோட்பாட்டிலும் ஒரு இடையீட்டை செய்தது மெய்யுள். கலைக்கோட்பாடு என்பதே ஒரு வகையில் வாழ்க்கையை பற்றிய அதை உள்ளும் புறவுமாக கட்டமைக்க விளைகிற உளநிலை மற்றும் அறிவியற் சிந்தனைதான். கடந்த நூற்றாண்டின் பிற்பகுதியில் அறிமுகப்படுத்தப்பட்ட மெய்யுள் தமிழ் நவீன கலை இலக்கிய பரப்பில் சிறிய அளவில் அதிர்வை ஏற்படுத்தியது. இருந்தும் அதை அடுத்த நிலைக்கு வளர்த்தெடுப்பதற்கு தமிழ் சூழல் தவறியது. இந்த சிந்தனையை முன்வைத்தவர் மூத்த என்று அழைக்கப்பட்ட மு. தளையசிங்கம். யாழ்ப்பாணம் புங்குடுதீவில் பிறந்தவர் தளையசிங்கம். மானுட விடுதலையை பிரபஞ்ச அளவிலான விடுதலையாக விரித்து சிந்தித்தார் தளையசிங்கம். இதற்கு அகவிழிப்பே, அதாவது ஆன்மீக விழிப்பே அவசியமானது என கண்டார். மேற்குலக சிந்தனையின் வழியாக அகத்துண்டலையும் சிந்தனை தொடக்கத்தையும் பெற்ற மு. தளையசிங்கம் அதை இந்திய ஞான மரபுடன் இணைத்து புதிய வழியொன்றில் விடுதலைக்கான தன்னுடைய சிந்தனையாக வெளிப்படுத்தினார். தளையசிங்கம் தன் காலகட்டத்தை பின்வருமாறு வகைப்படுத்துகிறார். தற்காலம் ஒரு புது யுகத்தை நோக்கி மாறிக்கொண்டிருக்கிறது. நாம் இரு உலகங்களுக்கிடையே கிடந்து போராடி கொண்டிருக்கிறோம். ஒன்று செத்து கொண்டிருக்கிறது, மற்றது பிறக்க முயன்று கொண்டிருக்கிறது என அதற்கேற்ற முறையில் உருவாக்கிய தனது கலைப்பார்வையை பிரபஞ்ச யதார்த்தம் என்று சொன்னார். தளையசிங்கத்தின் பங்களிப்பை இலக்கிய விமர்சகரான எம் வீரசகாயகுமார் பின்வருமாறு இனம் காண்கிறார். பூரண இலக்கியம் என்னும் கோட்பாட்டை விளக்க முயல்கிறார் தளையசிங்கம். பொருள் முதல்வாதம், கருத்து முதல்வாதம் ஆகிய இரண்டிற்கும் அப்பாலான மெய் முதல்வாதத்தை முன்வைக்கும் தளையசிங்கம் மெய்யுள் என்னும் புதிய இலக்கிய வடிவையும் சமகாலத்திற்கான வடிவமாக காண்கிறார். தமிழ் இலக்கிய விமர்சகர்கள் தளையசிங்கத்தை பெரும் சிந்தனையாளராக இனங்காண வேண்டும் என்றும் அவர் கூறுவார். புதியத்துக்கான இலக்கியத்தையும் கலை வெளிப்பாட்டையும் தளையசிங்கம் மெய்யுள் என குறிப்பிட்டார். அதை பரிசோதனையாக தானே எழுதியும் பார்த்தார். அதன் பிரதிபலிப்பை அவருடைய புதுயுகம் பிறக்கிறது, ஒரு தனி வீடு, போர்ப்பொறை, கலைஞரின் தாகம் முதலான நூல்களில் காணலாம். இதில் ஒரு தனி வீடு என்ற அவருடைய கதை பிரதியை சமுத்திரம் முதலானோர் ஈழத்தமிழருடைய தன்னாட்டுக்கான போராட்டத்தின் குறியீடாக குறிப்பிடுவதும் உண்டு. ஆனால் தளையசிங்கம் வலியுறுத்த விளைவது அதற்கும் அப்பாலான புதிய விடுதலையே ஆகும். தளையசிங்கத்தின் சிந்தனையும் அவர் அறிமுகப்படுத்திய மெய்யுள் என்ற கோட்பாடும் தமிழில் உருவாகி ஒரு முக்கியமான கலை வடிவம் என்று கருதி கொண்டு அது குறித்து சுந்தர ராமசாமி, ஜெயமோகன், எம் வீரசகாயகுமார், சி மோகன், கி ராஜநாராயணன், சூவி தேவதேவன், மு பொன்னம்பலம் உட்பட பலரும் குறிப்பிட்டு எழுதியுள்ளனர். மெய்யுள் விடுதலையின் புதிய அழகியல், புதிய அரசியல், புதிய தரிசனம்தான் என்றாலும் நடைமுறை சாத்தியங்களை எட்ட முடியாத அதீத கற்பனாவாதமானது என சிலர் வாதிட்டனர். அதற்கு பதிலளித்த மு பொன்னம்பலம், அக விழிப்பினால் மனிதர்கள் விடுதலையின் புதிய எல்லைகளை தொட முடியும், அக விழிப்பற்ற விடுதலை பயணம் அதிகாரத்தின் குழியாகும் என்பதே மெய்யுளின் வழியாகும் என்றார். மு தளையசிங்கத்தின் சிந்தனையும் அது அறிமுகம் செய்த மெய்யுள் என்ற இலக்கிய கோட்பாட்டு ரூபத்தையும் தன் வாழ்க்கை முழுவதும் தொடர்ந்தவர் மு பொன்னம்பலம். மு தளையசிங்கத்தின் எளிய சகோதரரான மு போ கலை இலக்கிய செயற்பாட்டில் அறுபது ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இயங்கிய ஆளுமை. அன்பு, அறிவு, உண்மை அவிய எம்முள் இறைவன், பிரபஞ்சமே கோவில், பொது வாழ்க்கையே எம் தொழுகை என பிரபஞ்சத்தை தளமாக கொண்ட இந்த கொள்கை நம்பிக்கை நடைமுறையோடு வாழ்ந்தவர் மூப்பு என்றழைக்கப்படும் மு. பொன்னம்பலம். தளையசிங்கத்தின் மறைவுக்கு பின்னரும் மெய்யுளை தொடர்ந்த எழுத்தாளராகவும் விமர்சகராகவுமே இருந்தார் மூப்போ. படைப்புகளிலும் விமர்சனங்களிலும் தலைசிங்கத்தைப் போலவே பொன்னம்பலமும் எந்த சமரசங்களுக்கும் இடம் வைக்கவில்லை. தமிழ் மக்களுடைய அரசியல் சமூக விடுதலையை இருவரும் விரும்பியிருந்த போதும் அதற்கான போராட்டங்களை முன்னெடுத்த வழிமுறைகளையும் அதை முன்னெடுத்த அரசியல் சக்திகளையும் கடுமையாக விமர்சித்தனர். சாதிய போராட்டத்தை முன்னெடுத்த அன்றைய இடதுசாரிகளையும் தமிழின விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்த தமிழரசு கட்சியையும் மூத்த கடுமையாக விமர்சனம் செய்தார். இந்த தொடர்ச்சியோடு பின்னாளில் விடுதலை இயக்கங்கள் முன்னெடுத்த ஆயுத போராட்டத்தை அரசியலையும் அரச பயங்கரவாதத்தையும் சமரசமின்றி மூப்போ ஆட்சேபித்தார். மூப்போவின் கவிதை பிரதிகளும் சங்கிலியன் தரை, நோயில் இருத்தல் ஆகிய கதை பிரதிகளும் இதற்கு செழிப்பான உதாரணமாகும். மூத்த மூப்போ உட்பட்ட இந்த வழிமுறையை சேர்ந்த கவிஞர் சு வில்வரட்னம், என் கே மகாலிங்கம் போன்றவர்களும் மெய்யொளி தழுவிய பிரபஞ்ச விடுதலையையும் சர்வோதயா அரசியலையும் பின்பற்றினர். இது தென்னிலங்கையில் உள்ள ஆரியரத்னாவின் சர்வோதயம் அல்ல, மாறாக பூரண சர்வோதயம் என்ற கருத்தாக்கத்தின் அடிப்படையிலான புதிய வடிவம். நீங்கள் வளர்ந்து வரும் வரை காலமில்லை, பொறுத்திருக்க நேரமில்லை, மீட்டெடுங்கள் மீட்டெடுங்கள், இழந்த உங்கள் ராஜ்யத்தை மீட்டெடுங்கள், குழந்தையாய் இருக்கும்போதே மீட்டெடுங்கள், குறுஞ்சிரிப்பும் மழலையும் களங்கமின்மையும் இருக்கும்போதே பெருந்திறனும் பேரறிவும் உமக்கு ஆகுக. மீட்டெடுங்கள் மீட்டெடுங்கள், இழந்த உங்கள் ராஜ்யத்தை மீட்டெடுங்கள், குழந்தையாய் இருக்கும்போதே மீட்டெடுங்கள், குறுஞ்சிரிப்பும் மழலையும் களங்கமின்மையும் இருக்கும்போதே பெருந்திறனும் பேரறிவும் உமக்கு ஆகுக. குழந்தைகளே, உங்கள் இழந்த ராஜ்யத்தை மீட்டெடுங்கள். மு பொன்னம்பலம், மு தளையசிங்கம், சு வில்வரத்னம், தா ராமலிங்கம் ஆகியோருக்கு ஆன்மீக குருவாக இருந்தவர் ஸ்ரீ நந்தகோபாலகிரி. இவர்களுக்கு அப்பால் ஸ்ரீ நந்தகோபாலகிரியின் செல்வாக்கு நிலாந்தன், என் கே மகாலிங்கம் போன்றோரிடத்திலும் உள்ளோடியிருக்கிறது. ஸ்ரீ நந்தகோபாலகிரியை சந்தித்த பின்னர் மூப்போ மூத்த இருவருடைய சிந்தனையிலும் புதிய தளமாற்றம் நிகழ்ந்தது. அதுவே அவர்கள் பூரண சர்வோதய மார்க்கத்தை பற்றி சிந்திப்பதற்கான வழியை திறந்தது. அரவிந்தரை நெருங்கிச் செல்வதற்கான சூழலையும் நந்தகோபாலகிரியின் அணுக்கமே உதவியது. ஸ்ரீ நந்தகோபாலகிரியின் தொடர்பின் வழியாகவே மூத்த கீழத்திய சிந்தனையின், அதாவது இந்திய ஞான மரபின் ஆழத்தை நோக்கிய பயணத்தை ஆரம்பித்தார் என எண்ணுகிறேன். இலக்கியத்தில் கோட்பாடுகள் பற்றி பலரும் ஆழமாக அறிந்ததுண்டு, பேசியது உண்டு. மெய்யுள் பற்றி சிலரே அறிவர், சிலரே பேசியுள்ளனர். அதுவும் மேலோட்டமான அறிதலாகவே. அதாவது மெய்யுள் வலியுறுத்த விளைந்த அடிப்படையை பற்றி, அதனுடைய சிந்தனை பெறுமதியை பற்றி அறிந்தோர் மிக குறைவு. ஆனால் மெய்யுள் ஒரு புதிய இலக்கிய உருவமாகும்.
உருவத்தை கடந்த ஒரு உருவமாகும். அது பூர்ண உருவமாகவும் இருப்பதால் சிறுகதை, நாவல், கவிதை என்ற பாகுபாடுகளை உடைத்தும் அறிந்த வடிவத்தை கடந்தும் செல்லும் ஒரு வடிவமாகவும் இருக்கும். மெய்யுள் உரைநடை என்ற வித்தியாசங்களையும் மெய்யுள் செய்யுள் உரைநடை என்ற வித்தியாசங்களையும் அது மதிப்பதில்லை. மெய்யுள் கற்பனை கோலங்கள் சகலவற்றையும் குலைத்து கொண்டு அவற்றின் தளங்களை தகர்த்து கொண்டு நித்திய சத்தியத்தை நோக்கிய நேரடி அனுபவ ரீதியான ஊடுருவலுக்குரிய கலை இலக்கிய வடிவமாகும். அது இதுகால வரையும் இருந்த கலை இலக்கியங்களை அளிக்கும் கலை இலக்கியமாகவும் இருக்கும். அதேபோல் அது தத்துவ சரித்திர விஞ்ஞான உருவங்களாகவும் சமூக பொருளாதார அரசியல் ஆத்மீக மெய்வாழ்க்கைக்கு அனுபவங்களாகவும் அமையும். பூர்ண சர்வத்துக்குரிய பிரபஞ்ச தத்துவத்தை பிரதிபலிக்கும் என அதை உருவாக்கி அளித்த மு. தளையசிங்கம் விளக்குவார். இதற்கமைய வகை மாதிரியான படைப்புகளையும் மு. தளையசிங்கம் உருவாக்கி அளித்தார். அதைத் தொடர்ந்தார் மு. பொன்னம்பலம். பின் நவீனத்துவம் உருவாக்கிய புதிய உடைப்புகளின் மறுபக்கம் என்று கூட இதை இன்னொரு வகையில் வரையறுக்க முடியும். பின் நவீனத்துவம் தளைகளை உடைத்து மையத்தை சிதைத்து விளிம்பு நிலைக்கு இடமளித்து புதிய வகையான கட்டுடைப்பை செய்கிறது. அது விடுதலைக்கான இன்னும் ஒரு வழியை பார்க்கின்றது, அனைத்து தரப்பினுடைய விடுதலைக்காகவும். மெய்யுளோ நவீனத்துவத்தை மீறி அகநிலையில் உள்ளோடி விரிந்து மரபின் சாற்றை குடித்து புதிய வழியில் விரிந்து அனைத்து உயிரிகளின் விடுதலையை அவாவுகிறது. அதனால் தான் அது பிரபஞ்ச விடுதலை என்ற மாபெரும் விளைவை தன் வேட்கையாக கொண்டதாக உள்ளது. மெய்யுள் பற்றி தொடர்ந்தும் அவ்வப்போது சிறிய அளவிலும் எழுதப்படுகிறது. இளைய தலைமுறையில் ஒரு தொகுதியினர் மெய்யுளையும் தலைசிங்கத்தையும் ஆர்வத்தோடு பயிர்கின்றனர். மு. தளையசிங்கம் தன்னுடைய படைப்புகளில் பெருமளவுக்கு இருபதாம் நூற்றாண்டுக்குரிய பிரச்சனைகளையும் ஓரளவு இருபது ஆண்டுகளின் சாரத்தையும் வெளிப்படுத்த முயன்ற ஒரு சிந்தனையாளர். உடல்கள் இருபதாம் நூற்றாண்டு கிடந்து உழல, பிரச்சனை முந்தைய நூற்றாண்டு ஒன்றிலோ அல்லது பலவற்றிலோ கூறுபட்டு கிடக்க பிரச்சனைகளுக்கு எதிர்வினையாக வாய்க்கு வரும் சொற்களை விற்கும் நம் சிந்தனையாளர் மத்தியில் விதிவிலக்காக வந்து சேர்ந்தவர் தலைசிங்கம் என சுந்தர ராமசாமி கூறுகிறார். தலைசிங்கத்தின் அனைத்து எழுத்துக்களும் மூப்போவால் முழுதாக சேகரிக்கப்பட்டு நூலாக்கப்பட்டுள்ளன. முழு தொகுப்பை காலச்சுவடு முழுமையாக வெளியிட்டுள்ளது. ஆனால் மெய்யுளின் அடுத்த கட்ட வளர்ச்சியையும் பரிமாணத்தையும் எட்ட முன் மு. தளையசிங்கம் மறைந்துவிட்டார். மு. தளையசிங்கம் மறைந்தாலும் மெய்யுளின் ஒளி குன்றவில்லை. அது சிறு சுடராக ஒளிந்து கொண்டே இருக்கிறது. அதை விரித்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய சிந்தனையாளர் வந்தால் அதன் இன்னொரு நிலையை அல்லது வடிவத்தை அல்லது அதனுடைய ஆழத்தை விரிவை ஆழ்ந்து உணரலாம். ஆனாலும் தன் வாழ்வின் இறுதி நாள் வரை மெய்யுள்ளின் வழி தொடரை தொடர்ந்து கொண்டிருந்தவர் மு. பொன்னம்பலம். வளர் தலைமுறையை மனதிற்கொண்டு அவரளித்த சிந்தனைகள் அகத்திறப்பிற்குரியவை. அவருடைய மாயை, காடி குடி புகழ் முதலான சிறுகதைகளில் மு. தளையசிங்கம் வலியுறுத்தும் பிரபஞ்ச தத்துவத்தை பிரச்சனைபூர்வமாக கையாண்டார். பொன்னம்பலம் மெய்யுளின் தொடர்ச்சியை பல விதமாக பரிசோதித்ததோடு தன்னுடைய தளத்தில் நின்று கவிதை, சிறுகதை, நாவல், விமர்சனம், சிறுவர் இலக்கியம், இதழியல் என்ற செயற்பாட்டு தளங்களில் தொடர்ச்சியாக தீவிரமாக இயங்கியிருக்கிறார். ஏறக்குறைய அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக.
மெய்யுள் வலியுறுத்திய உருவத்தை உடைப்பதில், புதியவற்றை படைத்தளிப்பதில் மூப்போ எவ்வளவுக்கு பிரஜபூர்வமாக செயற்பட்டுகிறார் என்ற கேள்விகள் இருந்தாலும் சிந்தனை போக்கில் மூவர் தளையசிங்கத்தை தவறாமல் தொடர முற்பட்டார் என்பதை மறக்க முடியாது. அதனுடைய வெளிப்பாடுகளாக அவருடைய பல தொகுதி எழுத்துக்களை கூறலாம். அவருடைய சிறாராக்கங்கள் முக்கியமானவை. மூப்போவின் முதற்கட்டம் மு தளையசிங்கத்தோடு தொடங்கியதும் இணைந்து செயற்பட்டதுமாக இருந்தது. தலைசிங்கத்தின் பிரபஞ்ச யதார்த்தவாதத்தில் மட்டுமல்ல, அவருடைய சமூக அரசியல் நோக்கிய செயற்பாட்டிலும் நோக்கிலும் ஒன்றாகி நின்றார் மு பொன்னம்பலம். மு தலைசிங்கம் விட்டு சென்ற குறையில் நின்ற பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார். ஆனால் மு தலைசிங்கத்தைப் போல நேரடியான அரசியலிலும் சமூக செயற்பாட்டிலும் மு பொன்னம்பலம் ஈடுபடவில்லை. தலைசிங்கம் களப்பணியில் நேரடியாக ஈடுபட்டு சிறை வரை சென்றிருக்கின்றார். காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு மோசமாக தாக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய மரணத்துக்கு காரணம் கூட அவர் போராட்டத்தின் போது காவல்துறையினரால் தாக்கப்பட்டது என்று சொல்லப்படுவதுண்டு. தலைசிங்கம் அளவுக்கு மூப்போவுக்கு சமூக அரசியல் ஈடுபாடு கிடையாது. அதே சமயம் அவரைப் போல செயற்பாட்டு தீவிரமும் மூப்போவுக்கு இல்லை என்றாலும் உள்மன யாத்திரையிலும் கலையாக்க வெளிப்பாட்டிலும் மூப்போவுக்கு தீவிர ஈடுபாடு இருந்தது. மெய்யுளின் சிந்தனையை வரையறையின்றி தொடர்வது, அதை சமூக வளர்ச்சியின் அடிப்படையாக்க விளைவது என மூப்போவின் பணிகள் அமைந்தன. இலக்கிய கோட்பாடராகவோ விமர்சகராகவோ மட்டுமன்றி சமூக செயற்பாடுகளின் தீவிரமாக செயற்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டை கொண்டவர் தலைசிங்கம். அவருடைய இலக்கிய பார்வையும் அதுதான். வாழ்வென்பதே கலை என்றார் மு தலைசிங்கம். கலைஞனின் தாகம் என்ற கட்டுரையில் இதை தெளிவாக விளக்குகிறார் என்பதால் தான் முன்னரே குறிப்பிட்டுள்ளதைப் போல தீவு பகுதியில், அதாவது புங்குடுதீவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் சாதி ஒடுக்குமுறை நடந்த போது அதற்கு எதிராக நின்றதோடு நில்லாது அதனையும் எதிர்த்தார் தலைசிங்கம். மேல் சாதியினராக கருதி கொண்டவர்களின் பிடியிலிருந்த கண்ணகியம்மன் கோயில் கிணற்றில் தாழ்த்தப்பட்ட மக்கள் தண்ணீர் அள்ளக்கூடாது என்று தடுத்த நீதியின்மைக்கு எதிராக போராடினார் தலைசிங்கம். தலைசிங்கத்தோடு அன்று இளைஞராக இருந்த கவிஞர் சு வில்வரத்னமும் போராட்டக்களத்தில் நின்றார், தாக்கப்பட்டார். தலைசிங்கம் வாழ்ந்த காலத்தில் மெய்யுளின் கோட்பாட்டு உருவாக்க விவாதத்திலும் செழுமையிலும் மூத்தாவோடு இணைந்து செயற்பட்டவர் மூப்போ. எழுபத்தி மூன்றில் தலைசிங்கம் நோயாப்பட்டு இறந்தபின் தனித்து நின்று மெய்யுள் பற்றிய விவாதங்களை மேலெடுத்துச் சென்றார். ஆனாலும் அது மூத்தாவின் சிந்தனை தொடர்ச்சியாக அதை பிரதி பண்ணுவதாக இருந்ததை தவிர மூத்தாவின் சிந்தனை விரிவாக இருக்கவில்லை என்பது கவனத்துக்குரியது. மூப்போவின் இரண்டாம் கட்டம் மெய்யுளை தன் வழியில் பரிசோதித்து பார்ப்பதோடு இலக்கியத்தின் பன்முக வெளிப்பாட்டில் தன்னை ஈடுபடுத்துவதாக இருந்தது. கவிதைகளில் அதிகமாக பரிசோதனை ரீதியான உழைப்பை செய்து பார்த்தார். அதனுடைய வெளிப்பாடே அது அகவழி சமிக்கைகள், விடுதலையும் புதிய எல்லைகளும், பேரியல்வின் சிற்றொலிகள் போன்றவை. கட்டுரைகளைத்தான், அதாவது அவை கட்டுரைகள் இல்லை என்பதே மெய்யுளின் விவாதமாகும். ஆனாலும் கட்டுரைகளைத்தான் விரிவான உரையாடல்கள் நடந்தன. யதார்த்தமும் ஆத்மார்த்தமாகவும் விசாரம் போன்ற நூல்கள் இதனை கண்டறிய உதவி நிற்கின்றன.
மூத்தவின் நாவல்களிலும் சிறுகதைகளிலும் மெய்யியலின் அடிப்படைகள் குறைவாகியுள்ளன. மெய்யியலின் சிந்தனை போக்கை அவரால் உருவாக்கப்பட்ட நாவல்களில் ஓரளவுக்குத்தான் காணலாம். மூப்போவின் முக்கியமான பங்களிப்பு அவர் முன்வைத்த விமர்சனங்களாகும். மிக கூர்மையான விமர்சனங்கள் மு பொன்னம்பலத்தினுடையவை. அதேவேளை பதற்றம் நிறைந்தவையும் உண்டு. M A Nuguman, R Marx, Venkat Saminathan, Jeyamohan போன்றவருடன் காட்டமான துணியில் விவாதங்களையும் எதிர்வினைகளையும் ஆற்றியிருக்கிறார் மூப்போ. எதிர்நிலை பார்வைகளாக இருந்தாலும் விவாதங்கள் எப்போதும் அறிவெழுச்சிக்குரியவை என்ற அடிப்படையில் முக்கியமானவை. மூப்போ அதை செய்தே வந்திருக்கிறார். பின்னாளில் மேற்கொள்ளப்பட்ட விவாதங்கள் தகவல் தவறுகள், மதிப்பீட்டு குறைபாடுகளுக்கான அடிபாடுகளாக சுருங்கியதும் உண்டு. உதாரணம், ஈழக்கவியலை பற்றிய ஜெயமோகன் கருத்துக்கள் தொடர்பாக மூப்போவின் கூற்றுகள். மூப்போவுடைய சிறார் கதைகளும் கவிதைகளும், அதாவது பாடல்களும் மிக முக்கியமானவை. மரபார்ந்த சிந்தனை தளத்தில் அவற்றை உருவாக்குவதை விட புதிய கோணங்களில் சிந்திக்கும் வகையிலான அறிவியல் பண்பில் சிறார் இலக்கியம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதே அவருடைய நம்பிக்கை. அதை செய்தும் பார்த்தார். அதில் அவர் வெற்றியடைந்தார் என்றே சொல்ல வேண்டும். ஊஞ்சல் ஆடுவோம், நான் அரசன், உண்மையில் எழுதல், செவ்வாய் மனிதன், நீர்க்கோலங்கள், முடிந்து போன தசையாடல் பற்றிய கதை, யுகம் ஒன்று மலரும், கலைகள் செய்வோம், முற்றத்து பூக்கள் என்பவை மூப்போவின் சிறார்களுக்குரிய ஆக்கங்களாகும். பொன்னம்பலத்தின் இன்னொரு பரிமாணம் அவருடைய இதழியல் பங்களிப்பு ஆகும். மு தளையசிங்கத்தினால் தொடங்கப்பட்ட பூரணியில் பங்களித்திருக்கிறார் பொன்னம்பலம். எண்பதுகளின் பிற்பகுதியில் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவந்த திசை என்ற வாரப்பத்திரிகையின் ஆசிரியராக பணியாற்றினார் பொன்னம்பலம். திசையில்தான் பொன்னம்பலத்தின் பங்களிப்பு பெரியது. ஆ யேசுராசா, நிலாந்தன், மு திருநாவுக்கரசு, ஏ ஜே கனகரத்னா, ரஞ்சகுமார், பொன்சட்டாயன், ஸ்ரீதரன் என கலை இலக்கியத்தில் புலமைத்துவமும் ஆற்றல் சிறப்பும் உடைய அணியை திசையோடு இணைத்திருந்தார் பொன்னம்பலம். இதனால் மூப்போவின் ஆளுமையினாலும் சிந்தனை போக்கினாலும் வழமைக்கு மாறான வகையில் திசை ஒரு மாற்று பத்திரிகையாக வெளிவந்தது. பின்னாட்களில் கொழும்பிலிருந்து வந்த சர்ணியர் வார பத்திரிகைக்கு முன்னோடி திசையே எனலாம். அரசியல், கலை, பண்பாடு, சமூகவியல், வரலாறு, இலக்கியம், கார்ட்டூன் ஆகியவற்றில் திசையின் பங்களிப்பு மிகப்பெரியது. இவற்றை விட ஏ கண்ட்ரி இன்டரப்ட் ஆங்கில கவிதை நூல் தொகுதி ஒன்றையும் மூப்போ எழுதி வெளியிட்டார். இன்னொரு ஆங்கில கவிதை நூல் ஏ ஏ கனகரட்னாவின் மொழிபெயர்ப்பில் வந்தது. மு பொன்னம்பலம் எழுதிய திறனாய்வின் புதிய திசைகள் என்ற நூலுக்கு மலேசியாவில் தான் ஸ்ரீ சோமசுந்தரம் கலை இலக்கிய அறவாரியம் ரெண்டாயிரத்தி பத்தாம் பதினோராம் ஆண்டுகளுக்கான அனைத்துலக புத்தகங்களுக்கான இலக்கிய பரிசாக பத்தாயிரம் அமெரிக்க டாலர்களை வழங்கியது. தமிழ் நிதி விருதை கொழும்பு தமிழ்ச்சங்கம் வழங்கி கௌரவித்தது. இதைவிட வேறு பல விருதுகளையும் மூப்போ பெற்றுள்ளார். அதில் அரச விருதுகளும் உண்டு. அரச விருதுகளை மூப்போ பெற்றுக்கொண்டதையும் பின்னால் மூப்போடும் ஏற்பட்ட சமரசங்களையும் அவருடைய நெருங்கிய சகாக்களான இயேசுராஜா, நிலாந்தன் உள்ளிட்டவர்கள் கவலையுடன் நோக்குகின்றனர்.
எழுபது எண்பதுகளில் மூப்போவுக்கும் தொண்ணூறு ரெண்டாயிரத்துக்கு பிந்திய மூப்போவுக்கும் இடையிலான வேறுபாடுகள் புழக்கமானவை. முதற்கட்டம் யாழ்ப்பாணத்தை தளமாக கொண்டது. இரண்டாவது கட்டம் கொழும்பை தளமாக கொண்டு அமைந்தது. பன்னிரண்டு வயதில் கவிதை எழுதி இலக்கியத்தில் ஈடுபடத் தொடங்கிய மூப்போ தன்னுடைய இறுதி நாட்கள், அதாவது எண்பத்தி ஆறு வயது வரை தொடர்ந்து எழுதி கொண்டும் விவாதித்துக் கொண்டுமே இருந்தார். எளியோரின் வெளிப்பாடுகளில் அவர் கொண்டிருந்த ஆர்வமும் அவற்றை குறித்து எழுதிய பண்புடைய பங்களிப்புகளும் மதிப்புக்குரியவை. ஒரு முன்னோடியின் பங்களிப்போடாகவும் பண்பாகவும் மூப்போவினுடைய அடையாளம் வரலாற்றின் நினைவில் அழியாதது. இன விடுதலை, ஈழப்போராட்டம், தமிழர் அரசியல் போன்றவற்றில் மூப்போவின் பார்வை விமர்சனபூர்வமானதாக உண்மையை கண்டறியும் வேட்கையோடு இருந்தது. இதனால் அவர் விமர்சனங்களையும் எதிர்கொண்டார். அதையிட்ட வருத்தமோ அவருக்கு இருக்கவில்லை. பதிலாக மகிழ்ச்சியை திளைத்தார். அதேவேளை சமூகத்தியர் அவரை பாடாய்ப்படுத்தியது. மூப்போ ஆயிரத்தி தொன்பது தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எழுதினார். ஒவ்வொரு மனிதனது விடுதலையும் அவனவன் அறிவுக்கேற்ப நடைபெறுகிறது. ஒரு சமூகத்துக்கும் இனத்துக்கும் அப்படியே அதனதன் அறிவுக்கேற்ப அது குறுகவும் விரியவும் செய்கிறது. விடுதலையின் எல்லைகள் எமதறிவின் எல்லையை சுட்டுகின்றன. நாம் பட்டறிந்த வரலாற்றுக்கு இதைவிட அறிஞ்சொல் வேறென்ன? ஆனால் இதை முன்னுணர்ந்திருக்கின்றார் மூப்போ. அறிஞர்களின் இயல்பும் முதன்மையும் இதுதான். அதனால் தான் அறிவு பெருத்தவர் நோவு பெருத்தவர், காலத்தை முன்னுணர்ந்தவர் கால முரணாத்துயர் ஒருவர் என்று கூறப்படுவது உண்டு. மூப்போவின் எழுத்துக்கள் ஒரு வகையில் விடுதலைக்கான வேட்கையெனில் இன்னொரு வகையில் அது சமூகத்துயரிலும் காலத்துயரிலும் தோய்ந்தவையாகும். மூப்போவின் இறுதிக்கால எழுத்துக்களில் முக்கியமானது மு தளைசிங்கத்தை பற்றி எழுதப்பட்ட மு தளைசிங்கம் அடிவேற்கும் நினைவுகள் என்ற வரலாற்று நூலாகும். இது தளைசிங்கத்தின் வாழ்வையும் வரலாற்றையும் ஆளும் உருவாக்கத்தையும் அருகிருந்து பார்த்துணர்ந்தவரின் வெளிப்பாடு. இதை படிக்கும்போது மு தளைசிங்கத்தை பற்றிய இன்னொரு பரிமாணம் நமக்கு கிடைக்கிறது. கூடவே அன்றைய சமூக சூழலும் மூப்போவின் வரலாற்று பாதியும் தெரியக்கூடியதாக இருக்கிறது. அன்பொழுக எல்லோரையும் எவ்வுயிரையும் தன் நெஞ்சோடு இணைத்து பேசும் தன்னியல்பு சித்திரமாக வாழ்ந்த மு பொன்னம்பலத்தின் விடைபெறுதல் சத்தியத்தின் ஒளியை மெய்யுலை நம் நெஞ்சிலே ஏற்றுகிறது. ஒளியினால் வரைந்த சித்திரம் ஒன்று நமக்கு புலனாகிறது. நன்றி, வணக்கம்.